தமிழகத்தில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் போராடிக் கொண்டிருக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று பணி நியமன ஆணைகளை தமிழக அரசு வழங்க வேண்டும் என பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பத்து ஆண்டுகளுக்கு மேல் பதவி நியமனத்திற்காக காத்திருக்கும் பட்டதாரி ஆசிரியர்கள், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோர் உட்பட வேலைக்காக காத்திருக்கும் அனைவருக்கும் பணி நியமன ஆணை வழங்குவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும், இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணி நியமனம் செய்யப்படாமல் இருக்கும் சுமார் நாற்பதாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்க பல்வேறு தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தங்களை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட நியமன தேர்வின்றி பணி நியமனம் செய்ய வேண்டும் என்ற பட்டதாரி ஆசிரியர்களின் கோரிக்கைக்கு திமுக அரசு செவிசாய்க்காத நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என ஆசிரியர் தேர்வாரியத்திற்கும் தமிழக அரசுக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்பாக பின்பற்றப்பட்ட ஆசிரியர் நியமன நடைமுறையின்படியே அப்போது நடைபெற்ற தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு விரைந்து பணி வழங்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி வழக்கு தொடுத்தவர்கள் மட்டுமல்லாது அனைவருக்கும் பணி நியமனம் வழங்கப்படும் என வேண்டும் என பட்டதாரி ஆசிரியர்கள் திருச்சியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். எனவே தங்களின் பணிக்காலத்தின் பாதி காலத்தை போராட்டங்களிலேயே கழித்திருக்கும் பட்டதாரி ஆசிரியர்களின் கோரிக்கை ஏற்று இரண்டாயிரத்து பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்கும் அனைவருக்கும் உடனடியாக பரிசீலனை செய்து பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு ஆசிரியர் தேர்வு வாரியத்தையும் தமிழக அரசையும் கேட்டுக்கொள்கிறேன் என தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.